வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறேன்னா, போன தடவை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது தலைவரை பத்தி வந்து தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவருடைய ஒர்க்கு பத்தி சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய தவறான செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு 2 கமெண்ட் எடுத்து நான் வந்து ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து RS channel 4776 அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து போட்டிருக்காங்க. இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் உடம்புல பல பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் இன்னும் ஆக்டிவா இருக்கிறதுக்கு அவரோட தொழிலான சினிமா தான் காரணம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப வந்து கரெக்டான ஒரு விஷயம். தலைவருக்குன்னு இல்லை, யாரா இருந்தாலும் வயசான காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் உழைச்சாச்சு, நம்ம இப்போ ஓய்வு எடுக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம ஒரு இடத்துல உட்கார்றாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு சீக்கிரமே வந்து இந்த உடல் ரீதியான தசைகள் விழுந்து போறது, கை கால் விழுந்து போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சீக்கிரமே வந்து அவங்களுக்கு வந்துடுது. அப்படி இல்லாம நம்மள ஆக்டிவா வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வயசான காலத்துல கூட நம்ம வந்து நம்ம வேலைகளையாவது அட்லீஸ்ட் நம்மளே செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பு வந்து நம்ம ஒரு ஆக்டிவா வச்சுக்கலாம். அதுக்கு வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு ரீசனா நம்ம எதா சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து ஆக்டிவா இருக்கலாம் அப்படிங்கறதான் வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம ரஜினி மல்லீஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அருமையான விளக்கம் சகோதரி, தலைவர் நடிச்சாலும் சரி நடிக்காமல் ஓய்வெடுத்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் தலைவர் காவலர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். யாராக இருந்தாலும் தலைவரை பற்றி தப்பான செய்திகள் பரப்புவதை நிறுத்துங்கள். இல்லைன்னா நாங்க சொல்றதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம். வாழ்க தலைவர் புகழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் தலைவர் ஸ்டைல் தான் அது. நான் சொல்றதையும் செய்வேன் சொல்லாததையும் செய்வேன் அப்படின்ற மாதிரி நம்மளும் அப்படிதான். எல்லா நேரத்திலையும் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்க முடியாது. சில நேரங்கள வந்து அந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம சொல்லாத விஷயங்களை கூட அதை செஞ்சுதான் ஆகணும். அது மாதிரிதான். அதாவது தவறான செய்திகளை பரப்புறாங்க அப்படின்னா என்னன்னா, அவங்களுக்கு இதோட அவங்க ஸ்டாப் ஆயிடணும், இதுக்கு மேல வந்து இவர் இந்த ஃபீல்ட்ல இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. சிலர் வந்து இந்த ஃபீல்டை விட்டு அவங்களாவே ஃபீல்ட் அவுட் ஆகி வெளியே போறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாங்க. அப்படி போறவங்களும் வந்துட்டு நம்ம வெளியில போயிட்டோம், இவரும் இனிமே இந்த ஃபீல்டுல இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நிறைய பேர் வந்து தவறான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இது இப்போ வர விஷயம் இல்ல, தலைவர் வந்து ஃபேஸ் பண்றது இப்போ வர விஷயம் இல்ல, முன்னவே சொல்லியிருக்காரு இல்லையா, நம்ம வந்து விழுந்துட்டோம், ஒரு 2 பிக்சர் ஒழுங்கா போல, பாபா மூவிலாம் ஒழுங்கா போல அப்படிங்கிறப்பவே அப்பவே வந்து தலைவர் வந்து சொல்லியிருந்தார். அதாவது நான் விழுந்தா கூட சட்டுன்னு எந்திரிச்சிருவேன், நான் வந்து யானை கிடையாது குதிரை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த காலகட்டத்திலேயே இவர் வந்து ஃபீல்ட் அவுட் பண்ணிடணும் இவரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான செய்திகளும் நிறைய அப்பவே பரவ ஆரம்பிச்சிருச்சு, இப்பதான் அப்படின்னு கிடையாது. சோ அப்போல இருந்தே வந்து அத்தனை வருஷமா இந்த நியூஸை கேட்டு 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 தலைவருக்கும் பழகி போச்சு, நம்மளுக்கும் பழகி போச்சு. இருந்தா கூட வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை பரப்பாதீங்க, அவ்வளவுதான். நீங்க படத்தை விமர்சனம் பண்ணலாம், படத்துல நடிச்ச நடிப்பை விமர்சனம் பண்ணலாம், கதை களத்தை விமர்சனம் பண்ணலாம். அது நல்ல விதமாகவும் பண்ணலாம், பேடாகவும் பண்ணலாம். குட்டாவும் இருக்கலாம், பேடாவும் இருக்கலாம், எப்படி வேணா விமர்சனம் பண்ணலாம். சினிமாவை பொறுத்த அளவுக்கு நீங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணலாம். அதை விட்டுட்டு இவர் வந்து இந்த ஃபீல்ட்ல இருக்கக்கூடாது, இவருக்கு வந்து வயசாயிடுச்சு, இவர் இன்னும் நடிச்சிட்டு இருந்தா வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்காது, இவர் வந்து எப்படா ஃபீல்ட் அவுட் ஆவாரு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் இல்லன்னா மக்களுடைய மனசுல என்ன மாதிரியான ஒரு எண்ணத்தை விதைக்கிறதுனா, இனிமே இவர் நடிக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை விதைக்கிறது. சோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேத்து கிடையாது, அதுவே பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கு வந்து 60 வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாவே இது நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்து கூட வந்துட்டு நான் நினைச்சாதான் தான் எனக்கு வந்து நீங்க எண்டு கார்டு போட முடியும், வேற யாரும் எனக்கு எண்டு கார்டு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் வந்து நம்பர் 1 இடத்தை வந்து தக்க வச்சிட்டு இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த மொழியிலையும் எந்த ஹீரோவுக்கும் இந்த அளவுக்கு வந்து நடக்கல அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்பர் 1 அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, பிசினஸ் ரீதியா இந்த படத்தை என்னோட படம் பீட் பண்ணிடுச்சு, இந்த படத்தை என்னோட படம் பீட் பண்ணிடுச்சு, இந்த படத்தை என்னோட படம் பீட் பண்ணிடுச்சு அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஆனா அந்த இந்த படம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தலைவர் படமா தான் இருக்கும். இந்த சைட்ல இருக்கிற இந்த படம் பீட் பண்ணிடுச்சுன்னு சொல்ற அந்த படம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த சைட்ல இருக்கக்கூடிய அந்த டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் படமாவே தான் இருக்கும். அது அப்போல இருந்து இப்ப வரைக்கும் அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து வேற வழியே கிடையாது. ஆனாலும் வந்து தலைவர் இந்த வயசுல ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்ன ரீசன்னா, இவங்க கமெண்ட்ல சொன்ன மாதிரி அவங்க ஆக்டிவா இருக்கணும் இல்லையா? இந்த வயசுல வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டுல இருக்க வயசானவங்களை வச்சே நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம்னா என்ன நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, ஒரு வயசுக்கு மேல அவங்க ஓடுறத குறைச்சிக்கிட்டு அவங்களே வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க உடம்புல ஒரு ஒரு விஷயமா வியாதிகளா வர ஆரம்பிக்கும். வயசான காலத்துல எல்லாருக்குமே வரும். இந்த தலைவருக்கும் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இவங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்க உடம்புல வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. நம்மளுக்கே தெரியும் உடம்புல எத்தனை ஆப்ரேஷன்ஸ் ஆயிருக்கு, எத்தனை டிரான்ஸ்பிளான்ட் ஆயிருக்கு, எத்தனை விஷயங்களை வந்து தலைவர் வந்து தாண்டி வந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நிறைய விஷயங்களுக்கு வந்து அவங்க தாண்டி வர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அவங்களுக்கு இருந்தது. ஏன்னா தொடர்ந்து வந்து அவங்க நம்பர் 1லயே இருக்காங்களே அப்படிங்கிறப்போ இந்த நம்ம ஊர் சைட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பழுத்த மரம் தான் வந்து கல்லடி படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? காய்த்த மரம் தான் கல்லடி படுமா என்னமோ சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிதான் நிறைய பெரிய இடத்துல இருக்கிறவங்களை நோக்கி தான் அதிகமான கற்கள் வீசப்படும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சைட்ல அவங்க நம்பர் ஒன்னா இருக்காங்க நம்ம பெருமையா சொல்லிக்கிட்டாலும், இந்த விமர்சனங்கள்லயும் அவங்க மேல வைக்கப்படுற விமர்சனங்கள் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கும். அத்தனை விமர்சனங்களை தாண்டி வந்தாதான் வந்துட்டு அந்த இடத்துல இருக்க முடியும். இத்தனை வருஷமா வரும் பொழுது அவங்களுக்கு என்ன அப்படின்னா நிறைய பழகி இருப்பாங்க, நிறைய துரோகங்களை சந்திச்சிருப்பாங்க, நிறைய பேர் விமர்சனத்தை சந்திச்சிருப்பாங்க, ரொம்ப க்ளோஸா பழகுனவங்களே வந்து டக்குன்னு மாத்தி பேசுற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க. சோ சந்திச்சு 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 என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அதெல்லாம் பழகி போயிடும். யாரா இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு நடக்கும், இப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது பழகி போயிடும். தலைவருக்கும் அப்படிதான். சோ அப்படி வந்து நிறைய விஷயங்களை கடந்து வந்ததுனால இப்ப வைக்கப்படுற விமர்சனங்கள்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. நம்மளுக்கு ஒரு ரசிகரா பார்க்கும் பொழுது நம்மளுக்கு கோவம் வருது. அவர் வந்து அவர் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாரு, அவ்வளவுதான் அவரோட ஸ்டைலு. சோ என்ன அப்படின்னா இந்த வயசுல ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பா ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதுக்காக வந்து விழுந்து விழுந்து நான் வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துல வந்து 20, 21 படம் நிறைய நடிச்சாங்க இல்லையா, 23 என்னவோ படங்கள் ஒரே வருஷத்துல. அந்த மாதிரி எல்லாம் ஓட முடியாது இந்த வயசுல. அப்படி ஓடலைன்னா கூட நம்மள ஆக்டிவா வச்சுக்கிறதுக்காகவாவது நம்ம வந்து நடிச்சுதான் ஆகணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த கேமரா முன்னாடி நிக்கிறது வந்து தலைவருக்கு ரொம்பவே பிடிக்கும். சோ நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த எத்தனை வயசானா கூட நம்ம செஞ்சுட்டு தான் இருப்போம் இல்லையா? சின்ன வயசுல ஆரம்பிச்சது இப்பவே வந்துட்டு காலேஜ் முடிச்சு அப்படியே வந்துட்டு காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நான் வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்பொழுது சில டான்ஸ் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, இன்னுமா டான்ஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சோ நம்மளுக்கே நம்ம வயசுக்கே அந்த மாதிரி கேக்குறாங்க அப்படின்னா அவருடைய வயசுக்கு வந்து இன்னுமா அப்படின்ற வார்த்தை வந்து கேட்கதான் செய்வாங்க. அது வந்து ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. ஆனாலும் தலைவர் வந்து நமக்காக நடிக்கிறாரு, அவரோட பேஷனுக்காக நடிக்கிறாரு. வருஷத்துக்கு ஒரு படமோ இல்ல 2-3 வருஷத்துக்கு ஒரு படமோ அவர் பண்ணா போதும். ஏதோ பண்ணிட்டு இருக்காருல்ல. இப்ப யோசிச்சு பாருங்களேன், அவரே வந்து படம் பண்ணல வீட்டுல இருந்தாரு அப்படின்னா அவருக்கே போர் அடிச்சிரும். அந்த அந்த என்ன சொல்றது, பரபரப்பா போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டு வீட்டுல உட்கார்றதுக்கு முடியாது, அவங்களாலேயே முடியாது. சோ அது நல்லதும் கிடையாது, அவங்களுடைய ஹெல்த்துக்கு அது நல்லதும் கிடையாது. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வீட்லயே கூட வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா தாராளமா செய்யட்டும், செய்ய விடுங்க. அப்படி செஞ்சுட்டே இருந்தாதான் அவங்க ஹெல்த்துக்கும் நல்லா இருக்கும். நம்ம தலைவர் அந்த மாதிரிதான் செஞ்சுட்டே இருக்காங்க. சோ இந்த கமெண்ட்டை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அடுத்த வீடியோவிலும் இன்னும் சில கமெண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்துட்டு வேற ஏதாவது தலைவரை பத்தி ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை பாய்.